கொல்கத்தாவில் மருத்துவ மாணவிக்கு நடந்த கொடுமையை பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த மருத்துவ மாணவிக்கு என்ன கொடுமை நடந்தது, அதுக்கு யார் பின்புலத்தில் இருந்து செயல்பட்டாங்க, அவங்க யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மருத்துவ மாணவி பிஜி படிச்சிட்டு இருக்காங்க கல்கத்தாவில். அங்கே அந்த மருத்துவமனையில் வேலை பார்த்துட்டே இருக்காங்க அந்த டாக்டர். அவங்க வெள்ளிக்கிழமை இரவு பணிக்காக மருத்துவமனையில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் தான் 3 மணிக்கு ஷிஃப்ட்டு முடிஞ்சிருக்கு. சரி, கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுக்கலாமே அப்படின்ட்டு அவங்க மருத்துவமனையில் பொதுவாக ஓய்வெடுக்கிற அறையில் போய் அவங்க ஓய்வெடுக்க போயிருக்காங்க. அந்த இடத்துல தான் சஞ்சய் ராய் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் யார் அப்படின்னா, அவர் தன்னார்வலர் அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னார்வலர்கள்னால் காவல்துறையினர்களுக்கு அவர் கூட இருந்து அந்த கைட் பண்ணுற அந்த அமைப்போடு இருக்கிறவர். அவர் தான் அந்த சஞ்சய் ராய் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் அங்கே மருத்துவமனையில் அவருக்கு என்ன வேலை அப்படின்னா, மருத்துவமனைக்கு பொதுவாக கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போனால் எங்கே போய் ஓபி சீட்டு வாங்கணும், அடுத்து எந்த நம்பரில் எந்த செக்ஷனில் எந்த டாக்டரை போய் பார்க்கணும் அப்படிங்கிறது பப்ளிக் எல்லாருக்குமே ஒரு தடுமாற்றமாக இருக்கும். ரெகுலராக போகிறவங்களுக்கு கரெக்டாக தெரியும். ஆனால் புதுசாக போகிறவங்களுக்கு ரொம்பவே தடுமாற்றமாக இருக்கும். எக்ஸ்ரே ரூம் எங்கே இருக்குது, இந்த ஸ்கேன் எங்கே பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நிறைய பிளாக் இருக்கும். பிளாக் இருக்கிறதுனால நிறைய பில்டிங் இருக்கிறதுனால இந்த சஞ்சய் ராய் அங்கே ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கார், எல்லாருக்கும் உதவி செஞ்சுருக்காரு. இந்த சஞ்சய் ராய் தான் யாராவது புதுசாக மருத்துவமனைக்கு வந்தால் அவங்கள கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு ஸ்கேன் எடுக்கிறது, அவங்களுக்கு தேவையான உதவிகள், எங்கே எந்த டாக்டரை பார்க்குறது, எந்த செக்ஷனுக்கு அவங்கள கூட்டிகிட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த சஞ்சய் ராய் செஞ்சிட்டு இருக்கார். அப்படி வந்த ஒரு நோயாளியோடு வந்த அட்டெண்டர், நோயாளியோட கூட வருவாங்களே, அவங்கள கூட இருந்து இவர் என்ன பண்ணிருக்காரு, நைட் நேரம் ஃபுல்லாக மதுபானத்தை ஊற்றி குடிச்சிருக்காங்க ரெண்டு பேருமே. இப்படி ரெண்டு பேருமே குடிச்சிட்டு ஃபுல் போதையில் இந்த சஞ்சய் ராய் இந்த மருத்துவ மாணவி படுத்துட்டு இருந்த அறைக்கு போயிருக்கார். அங்கே போன உடனே அந்த மருத்துவ மாணவியை அவர் அங்கே அவங்கள்ட்ட தவறாக நடந்து அவங்கள ரொம்ப காயப்படுத்தி அவங்கள சொல்ல முடியாத வார்த்தையினாலலாம் அவங்கள ரொம்ப வேதனைப்படுத்தி ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம அந்த மிருகத்தை போல் இந்த சஞ்சய் ராய் அந்த மருத்துவ மாணவிக்கிட்ட நடந்துக்கிட்டார். நடந்துட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி வீட்டுக்கு போயிட்டார். ஆனால் இந்த மருத்துவ மாணவி போனவங்க இன்னும் வரவே இல்லையே அப்படின்னு எல்லோரும் தேட ஆரம்பித்தாங்க. இவரும் என்ன செய்கிறாரு, வீட்டுக்கு போயிட்டு நல்லா தூங்கிட்டு அடுத்து காலையில் வந்துட்டு இவரும் தேடுறவங்களோட தேடிக்கிட்டு இருக்கார். அந்த மாணவிக்கு என்னாச்சு ஏதாச்சு அவங்களுக்கு அப்படின்றத தேடுறவங்க கூட தேடிக்கிட்டு இருக்கார். அப்புறம் இந்த கடைசியில் ஒரு கட்டத்தில் அவங்க அந்த ரூமில் தங்கிக்கிட்டு இருந்தாங்க. தூங்குறதுக்காக போகிற அந்த சமயத்தில் அவங்களுக்கு இந்த தவறு நடந்து இப்படியெல்லாம் பிரச்சனையாகி அவங்க அந்த இடத்துல கொலையே செய்யப்படுறாங்க இந்த சஞ்சய் ராயால். சஞ்சய் ராய் கொலை செஞ்சுட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டு வந்து மறுபடியும் தன்னுடைய வழக்கம் போல் செய்யக்கூடிய பணியை அவர் மேற்கொள்கிறாரு. இப்போ தான் போலீஸ் விசாரணை நடத்துகிறாங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சு, என்ன நடந்தது, எப்படி அவங்க பயங்கரமாக பல படுகாயங்களை தன்னுடைய சரீரத்தில் உடம்புல அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. சரீரம் முழுக்குமே படுகாயம், எல்லா இடமும் கண், உதடு, இன்னும் சொல்ல முடியாத அந்தரங்க உறுப்புகள், இப்படியெல்லாம் அந்த எல்லா இடங்களிலுமே அவங்களுக்கு பலத்த ஒரு காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, அவங்க இறந்தும் போயிட்டாங்க. அப்போ உடல் கூராய்வுலாம் செய்யப்படுவதற்காக அனுப்பப்படுறாங்க. அந்த உடல் கூராய்வு செய்யும் போது தான் சில அதிர்ச்சியான தகவல்கள்லாம் கூட வெளியே வருது. இப்போ இந்த வழக்கை வந்து போலீஸ்காரங்க விசாரிக்கிறாங்க, காவல்துறை விசாரிக்கும்போது அவங்க இந்த சஞ்சய் ராய் மேலே சந்தேகப்படுறாங்க. ஏன்னா அந்த வழக்கம் போல் அந்த ரூமுக்கு அவர் போயிட்டு ஒரு 3/4 மணி நேரம் கழித்து தான் அந்த ரூமை விட்டு வெளியே வராரு. ரூமுக்குள்ளே போகும்போது அவருடைய ப்ளூடூத் ஹெட்ஃபோன் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் ரூமை விட்டு வெளியே வரும்போது ப்ளூடூத் ஹெட்ஃபோன் அவர்கிட்ட இல்லை. அப்போது அங்கே அந்த பெண் இறந்து கிடந்த அந்த இடத்துல ஒரு ப்ளூடூத் இருக்குது. அந்த ப்ளூடூத்து தான் இந்த சஞ்சய் ராயோட ப்ளூடூத் அப்படின்னு அவங்க உறுதிப்படுத்துகிறாங்க. அதை பற்றி விசாரிக்கிறாங்க. அவரும் ஒப்புக்கொள்கிறாரு, அது என்னோடய ப்ளூடூத்து தான் அப்படின்னு சொல்லி அவரோட ஃபோனில் கனெக்ட் பண்ண உடனே அந்த ப்ளூடூத் கனெக்ட் ஆகுது. போலீஸ்காரங்களுக்கு காவல்துறைக்கு சந்தேகம் வலுத்துச்சு. ஆனாலும் இதை வந்து உறுதிப்படுத்திட்டார் சஞ்சய் ராய். அப்புறம் இவர் யார் அப்படின்னா, இவர் ஒரு குத்துச்சண்டை வீரர், 33 வயசு தான் ஆகுது. அங்கே அந்த மருத்துவமனையில் 14,000 ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். காவல்துறை நலவாரிய உறுப்பினராகவும் அவர் செயல்படுறாரு. அவருடைய ஃபோனை வாங்கி காவல்துறையினர் விசாரணைக்கு கடந்து அந்த வழக்கு நடக்கும் பொழுது ஃபோனை வாங்கி அவருடைய தொலைபேசியை வாங்கி பறிமுதல் செய்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது தான் அதிர்ச்சி தகவல்கள் காவல்துறைக்கு கிடைக்குது. சின்ன சின்ன பிள்ளைங்களுடைய ஆபாச படங்களெல்லாம் அவர் அந்த வீடியோக்களெல்லாம் அவர் அங்கே அந்த தன்னுடைய மொபைலில் வச்சிருக்காரு. அவர் கிட்டத்தட்ட 3 பேரை கல்யாணம் பண்ணி 4வதாக ஒரு மனைவியோடு இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அப்படி இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு அவருடைய பேக்ரவுண்டு, அவருடைய லைஃப் ஸ்டைலு கேவலமான லைஃப் ஸ்டைலு. இந்த சூழ்நிலையில் தான் இந்த மருத்துவ மாணவி இவரால் தான் கொல்லப்பட்டாங்க. பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. இதுக்கு ஒட்டுமொத்த நாடே கொந்தளிப்பில் இன்றைக்கி இருக்கிறாங்க. குஜராத், ஹரியானா, பஞ்சாப், மத்திய பிரதேசம் எல்லா மாநிலத்திலையுமே போராட்டம் வெடிக்குது. மருத்துவ மாணவர்களெல்லாம் எங்களுக்கு வந்து முதல்ல ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு போர்க்கொடி பிடிக்கிறாங்க. ஏன்னா மருத்துவர்களுக்கு பாதுகாப்பே இல்லை. நாங்கள் வந்து நோயாளிகள்கிட்ட ரொம்ப நெருங்கி பழகக்கூடிய தொழில் எங்கள் தொழில். ஒரு நோயாளி உடம்பு முடியாமல் வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட அன்பாக நாங்கள் பேசி அவங்களோட கலந்து உரையாடி நாங்கள் அவங்க ஃபேமிலியில் ஒருத்தராக நாங்கள் மிங்கிள் ஆகி கலந்து நாங்கள் வேலை செய்யணும். அந்த மாதிரி எங்களுடைய தொழில். ஆனால் எங்களை வந்து அப்படி நாங்கள் பழகும் பொழுது பேசும் பொழுது எங்களை தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. எங்கள்கிட்ட தவறான அணுகுமுறையில் சிலர் அப்படி நடந்துக்கிறாங்க. எல்லோரும் அப்படி நாங்கள் சொல்லலை, சிலர் அப்படி நினைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு அவங்க தரப்புலேருந்து கோரிக்கை வலுத்திருக்கு. ஆனாலும் ஒரு மருத்துவர்களுக்கு பாதுகாப்பே இல்லாமல் இந்த சமுதாயத்தில் சட்ட திட்டங்கள்லாம் இருக்குது. அவங்க வந்து இப்போ எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும்னு ஒரு சட்டத்தையே போடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. மத்திய அரசாங்கம் இதுக்கு என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. ஒரு மிருகத்தை விட கேவலமாக இந்த சஞ்சய் ராய் அந்த மருத்துவ மாணவிக்கிட்ட நடந்துகிட்டு இருக்காரு. ரொம்பவே வார்த்தையால் விவரிக்க முடியாத விஷயங்களெல்லாம் நடந்திருக்கு. சிலர் தகவல்கள் சொல்கிறாங்க, பாலியல் வன்புணர்வு பாலியல் உறவில் இருக்கிறவங்க ஒரு முறை ஒரு பெண்ணோட செக்ஸ் வச்சுக்கிட்டாங்கன்னா 3 மில்லி கிராம்லேருந்து 5 மில்லி கிராம் தான் செமன், அதாவது விந்து அணுன்னு சொல்லுவாங்க, அது இருக்கும். ஆனால் இந்த பெண்ணுக்கு வந்து உடற்கூறாய்வு பண்ணும்போது கிட்டத்தட்ட 150 மில்லிகிராம் விந்து அணு இருக்குது. அப்போ இவங்க கூட்டாக பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டாங்களா அப்படின்ற சந்தேகம்லாம் ரொம்ப வலுக்குது. இனி போக போக தான் அதோடைய தீவிரம் என்னன்னு தெரிய வரும். அதனால் இந்த விவகாரத்தில் மத்திய அரசாங்கம் ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு இந்த ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த மருத்துவர்களுக்குமே, ஏன்னா பெரும்பாலான மருத்துவர்கள் இரவு பணியில் தான் ஈடுபடுறாங்க. குறிப்பாக இந்த மாதிரி பிஜி கோர்ஸ் பண்ணுறவங்க, யூஜி முடிச்சுட்டு புதுசாக டாக்டர் வேலையில் ஜாயின் பண்ணுறவங்க, அவங்களாம் வந்து பொதுவாக நைட் ஷிஃப்டில் தான் அவங்க இருப்பாங்க. ஏன்னா டியூட்டி டாக்டர்ஸ் அப்படின்ற பேரில் அவங்கள வந்து அங்கே போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இப்படி ஒரு இரவு பணியில் பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. இது ரொம்பவே கவர்மெண்ட்டு கவனம் செலுத்தணும். மம்தா பானர்ஜி இந்த வழக்கை வந்து அவங்க சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. சிபிஐ இப்போ இந்த விசாரணைக்கு இந்த வழக்கு நடந்துகிட்ருக்கு. என்ன இனிமேல் இன்னும் என்னென்ன தகவல்கள் வெளிவரும்னு தெரியல. ஒட்டுமொத்தமாக எல்லாருமே இதுதான் கடைசி மரணமாக இருக்கணும், இந்த மருத்துவ மாணவியோட மரணம் தான் கடைசி மரணமாக இருக்கணும், இதுக்கு மேலே அந்த மாதிரி ஒரு மரணம் ஏற்பட்டுறக்கூடாது. அதுக்கு வந்து காவல்துறையும் அரசாங்கமும் ரொம்பவே தீவிரமாக செயல்பட்டு இந்த விவகாரத்தை சீரியஸாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரிய வரும். ஆனால் இந்த கொல்கத்தா மாணவிக்கு நடந்த விஷயம் ரொம்பவே கொடூரமானது. அவங்கள வார்த்தையால் விவரிக்க முடியாத கொடூரம் அவங்களுக்கு நடந்திருக்கு.